வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இப்போ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு உபயோகமான பதிவு தான் இது, சரிங்களா? அதாவது புதிய உடை, அதாவது புதிய துணி வாங்கணும்னு வச்சுங்க, எப்படி அணியணும், என்ன பலன் பலன் கொடுக்கும்ன்றதை பார்க்கலாம் இப்போ, சரிங்களா? அதாவது எப்போ நீங்கள் வந்து ஒரு புதிய துணி வாங்கினாலும் சரிதாங்க, அந்த புதிய துணியை வந்து கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் தடவிட்டு பூஜை ரூமில் வச்சு சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அதை அணிஞ்சிக்கங்க. அணிஞ்சிக்கிட்டு தான் நேராக என்ன பண்ணுங்க, தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாச்சும் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிற வந்து எதிர்மறை ஆற்றல்லாம் நீங்கிடுங்க. நல்லா நேர்மறை ஆற்றலாம் அந்த புதிய துணி வந்து ஏற்படுத்தும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப தீ நீண்ட நாள் வந்து உடல் உபாதைகள் இருக்கிறவங்க, தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, தொழில் வந்து எது அமைஞ்சாலும் தடையாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் வரான அன்னைக்கு போயிட்டு ஒரு புதிய துணி வாங்கி போயிடுங்க. புதிய துணி வாங்கி போய்ட்டு அங்கே தான் போயிட்டு குளிக்கணும். அங்கே குளித்ததுக்கப்புறமா அந்த புதிய துணியை அணிஞ்சிக்கின்னு அதுக்கப்புறம் போய் சிவன் அம்பாளை போய் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எப்படியாப்பட்ட நான் மேற்கொண்ட சொன்ன எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக உறுதியாக தீரும். திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இல்லாமல் போகிறது, தொழில் தடை, தீராத கடன் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புதிய உடை அணிஞ்சுன்னு போய் சிவனை அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வருது, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நன்றி, வணக்கம்.